Hello friends, welcome to Mirtha's Kitchen. Mirtha's கிச்சனில் நம்ம ஒரு Vlog தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பக்கத்தில் படவேடுன்னு ஒரு கிராமம் இருக்கும். ஒரு கோயில், பிரசித்தமான ரேணுகா தேவி கோயில் இருக்குது. அங்கே பக்க அதுவும் பக்கத்தில் ஒரு டுவெல் கிலோமீட்டர் அளவில் செண்பகத்தோப்புன்னு ஒரு அணை இருக்குது. அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க அதை பார்க்கலாம். அது போகிறதுக்கு முன்னாடியே பாருங்கள் எப்படி ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும் அந்த இடம். அதை தான் நாங்கள் இப்போ வண்டியில் போகும்போது பார்த்துன்னு போகிறோம். இப்போ வந்து கார் வந்து உள்ளே அலௌடு கிடையாதுன்னு இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, ஸ்டாண்டு வச்சு நிறுத்திட்டாங்க. இப்போ நம்ம நடந்து தான் போக போகிறோம். ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்குது, நடந்து தான் போக போகிறோம்.
அதுக்குள்ள நாங்க மாட்டோம்.
பாருங்கள், இது சுற்றி ரெண்டு ம மரங்க தான் இருக்குது. மரத்துக்கு நடுவில் போகிறோம் நம்ம. பின்னாடிலாம் மலைங்களாம் இருக்குது.
ஆனா நாங்க ஒட்டிட்டு தான் போயினுக்கிறோங்க.
ஜவ்வாது மலை அதெல்லாம் பின்னாடி இருக்கிறதெல்லாம்
இல்ல காக்கா மலை.
பின்னாடி இருக்கிறதெல்லாம் வந்து ஜவ்வாது மலைங்க. இது வந்து நாங்கள் அந்த டேம் ஆண்ட வந்துட்டோம். இது வந்து ஜவ்வாது மலையோட தொடர்ச்சி அந்த மலையா இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பனி பனி பனியோடு கலந்து இருக்குது மலை.
ம்.
வெயில் இல்லை இன்றைக்கி, வெயிலே தெரியல. நாங்கள் வந்து கிளைமேட் அப்படி இருக்குது இன்றைக்கி.
நெறைய இந்த மாரி இந்த கருவேல மரம் தான் இருக்குன்னு நெனைக்கிறேன்.
கருவேல மரங்கள் தான் நிறைய இருக்குது இந்த டேமை சுற்றி. மலையோட நிழல் தண்ணியில் தெரியுது பாருங்கள்.
அத பத்தி எதுவும் இல்லைங்கம்மா.
போனை கீழே போட்டு போங்க.
ஆ, ஆ. தண்ணி பாருங்க எவ்ளோ தண்ணி எவ்ளோ தண்ணி போது பாருங்க.
இப்போ நம்ம அந்த டேம் ஆண்ட வந்துட்டோம். இப்போ எவ்வளோ தண்ணி இதை பாருங்கள், கீழே விழுது பாருங்கள். கொத்தா தண்ணி போகுது. இப்போ இங்கே ஒரு நாற்பத்தி எட்டு ஏரிகள் இருக்குதான், அதுக்கு போகுது இந்த தண்ணிங்கெல்லாம். முப்பத்தி ரெண்டு கிராமங்களும் நாற்பத்தெட்டு ஏரியும் இந்த பக்கம் இருக்கான்.
ம்.
அதுக்கு இந்த தண்ணியெலாம் இங்கிருந்து போகுதுங்களாம். இப்போ ரெண்டு கண்ணு தான் திறந்துருக்காங்க. மற்றதெல்லாம் வந்து தண்ணி நிறைய வரும்போது திறப்பாங்களாம். இப்போ வந்து தண்ணி வந்து குறைஞ்சிருக்கிறதுனால இந்த ரெண்டு கண்ணுக்கு தான் திறந்துருக்காங்க தண்ணி. பாருங்க எவ்வளோ அழகாக வருது பாருங்க. இது வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணலான்னு வந்தாச்சு பசங்களை கூட்டின்னு. இந்த மாதிரி இங்கே மீனும் செஞ்சு விற்கிறாங்க. நாங்கள் அதையும் வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள்.
மழை வர்ற மாதிரி ஆரம்பிக்குதுங்க. நாங்களும் கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மிர்தாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அப்படி சொல்லிட்டேன், thank you கூட சொல்லிட்டேன்.